மில்லுலேயே வாங்க போகிறோம். டைரெக்டாக என்ன பண்ணுறோம், மில்லுலேயே பர்ச்சேசிங் அரிசி. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னா கள்ளக்குறிச்சி தேசிய நெடுஞ்சாலை, எங்கே நம்ம சேலம் போகிற ரூட்டில் இருக்கேன். இப்போ கள்ளக்குறிச்சியில இருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ள பஸ் வசதி கூட இல்லாத ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் இருக்கிற உடல் ஊனமுற்றவங்க, கண் பார்வையற்றவர்கள், அப்புறம் விதவைகள், இந்த பாம்பு கடியில் கணவன் இறந்துருப்பாங்க, அந்த மாதிரி ஏழ்மை நிலையில் உள்ள நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு அரிசி வாங்கி கொடுக்கலாம். ஒரு மாதத்திற்கு தேவையான அரிசி வந்து டைரெக்டாக மில்லுலேயே வந்து என்ன பண்ணலாம், பர்ச்சேஸ் பண்ணி அமௌண்ட் ஒரு 20 ரூபா குறையுது ஒரு மூட்டைக்கு. அதனால் வந்து என்ன பண்ணுறோம், ஏழைகள் வீட்டில் அடுப்பெறிகிறதுக்கு அவங்க சமைச்சு சாப்பிட்ற ஒருவேளை சாப்பாட்டுக்கு உதவி செய்த, ஒருவேளை சாப்பாடு இல்லை, ஒரு மாதத்துக்கு சாப்பிட்லாம், அதுக்கு உதவி செய்த இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க என் அருமை நண்பர்கள், சகோதர சகோதரிகள், என்னோட வயசுல மூத்தவங்க, என்னோட வயசுல இளைய பிள்ளைகள் அம்புட்டு பேருக்கும் நன்றி. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி. மேற்கொண்டு உங்களை அந்த கிராமத்தில் என்ன பண்றேன், சந்திக்கிறேன். நன்றி.
இந்த ரோட்ல வந்தோம்.
அப்ப இது வந்து சென்னை போற பைபாஸ் கிடையாது.
அப்படி நேராக போனால் சென்னை உள்ள என்ட்ரு ஆகிறோம், அவ்வளோதான்.
ஆமா. இல்லையா, எனக்கு புரியுது. இப்போ அந்த அதுல ஒரு ரைட் எடுத்து அந்த பாலத்துக்கு ஓடி வராங்களா?
அது வந்து சென்னையிலேருந்து வரும்போது.
ஆமா.
ஆமாம்,
கொஞ்ச தூரம் தள்ளி வந்தா இந்த பைபாஸ் தானே ஈஸியா இருக்கும்ன்ற, அந்த பைபாஸ் தானே இது?
அது வந்து வந்தால் ஊருக்குள்ள வந்து வரும்ண்ணா, இது அவுட்டரில் வருது.
ஓ ஓ
இது வர்றது இப்போ அதுக்கு அதுக்கு ஒரு 8 கிலோமீட்ரு.
8 கிலோமீட்டர் வந்துருண்ணா.
8 கிலோமீட்டர் அவன் எப்படி வந்து உள்ளே வர மாட்டான்ல? இது ஒன்றே தானே, இது போகிறது மட்டும் தானே.
ஓ சரி சரி.
இது சொன்னானே
கல்வராயன் மலைன்ற இங்கேருந்து ஒரு 15 என்னமோ போட்டிருந்தேன். அதில் தான் அந்த 2 டேம் இருக்குண்ணா.
கொடுங்க. அடுத்து வந்துட்டு சிங்கர்பட்டில் தானே பூங்கானம் வாங்க.
பாட்டு பாடுறீங்களா?
சரி, அடுத்து பாலப்போட்டிலேருந்து ரங்கநாயக் குடும்பம் வாங்க. வாங்க, அண்ணன் அவர்கள் வந்து கொடுக்குறாரு. என்ன வாங்கண்ணே, இது அவருக்கு. இது வந்து சகோதரருடைய மனைவியாருக்காக இது வேலூர்ல வந்திருக்கிறாங்க. இது உங்களுக்காக அண்ணன் அவர்கள் கொடுக்குறாரு.
அவங்க மிஸ்ஸஸ்க்கு வந்து என்ன ப்ராப்ளம்?
அண்ணா என்ன சொல்லுங்க? ஸ்பைனல் கால்
நடக்க முடியல சார். ஃபைனல் கால் அடிபட்டனால அவங்க நடக்க முடியாமல் படுத்துருக்காங்க. அது வீல் சேர் இருந்தால் தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சொல்லியிருந்தோம் சார்கிட்ட. இப்போ அது ஏற்பாடு பண்ணி கொடுத்துக்கிறாங்க. கொடுத்துருந்ததுக்கு நன்றி உங்களுக்கு சார்.
இவர் வந்து ஐயா வந்து வேலூர்ல வராங்க. ஒரு துணையாருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பைனல் கார்டு பின்னாடி உட்கார்றாங்க இல்லையா, அந்த இடத்துல இல்லை நான் சொல்றேன் ஐயா, அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஆப்ரேஷன் பண்ணதில் வந்துட்டு இப்போ அவங்களால எழுதி நடக்க முடியல. நம்ம சகோதரி மூலமா கேள்விப்பட்டோம். கேள்விப்பட்ட உடனே அவர் சொன்னாங்க, அந்த சகோதரி ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஐயாவும் டெய்லர் வேலை செய்யறாரு, அவருக்கு ஒரு வருமானம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு இந்த நாளில் என்ன நினைச்சிருக்கோம், நான் கொடுத்துருக்குறோம். அதற்காக நான் கருத்து என்ன செய்றேன், நான் சோதரி எடுத்துக்கோங்க வைங்க ஐயா, அவர் எடுத்துக்கலாம். இதை வந்து அந்த இவருக்காக டொனேட் பண்ணதானே நம்ம அன்பன் சார்லஸ் அண்ணன் சொல்லிக்கிறேன். இந்த நாள் ஆண்டவரே ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருந்தது. தூரத்திற்கு சமூகத்துக்கு ஆண்டவரே தேவனா இருக்கிறீர். ஒருவர் தாமே ஆண்டவரே இதுல போற வாழ்க்கை இல்லை. என் சகோதரிய 38 வருஷமாய் ஒரு மனுஷன் இருந்தான், அவனை எழுப்பி நடக்க வைத்த தெய்வம் எங்க சகோதரியை சீக்கிரத்தில் நடக்க வைக்க அவருடைய உடம்புக்கு தானே எல்லா ஆண்டவரே வலு பெற எல்லாவற்றிலும் உடைய அன்பு ஆண்டவரே உடைய ரத்தம் இறங்க செபிக்கிறோம். தொடர்ந்து இவர்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். இதற்காக எல்லாவற்றையும் ஆசீர்வதியும். இது முடிவில் ஆண்டவரே தொடக்கம். இன்னும் அநேக நன்மைகளை செய்ய உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே. ஆமென், ஆமென்.
இந்த சபை நாளைக்கு வந்து இங்க உட்கார்றதுக்கு இடம் இல்லாம வெளியே நீங்க நின்று அந்த அளவுக்கு மாறும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவாங்க? அவரால் முடியாதது ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு சேர் இல்லை. நான் இப்ப அடுத்த தடவை வரும்போது ஆக்சுவலா சேர் வாங்கிறது தான் பிளான். அடுத்த தடவை பொருட்கள் வந்து செகண்டரி தான். இப்போ நம்ம பார்த்தோம், ஏன்னா தம்பி உட்கார்றது கஷ்டம். இப்போ ஆக்சுவலா சேருன்றது வந்து அத்தியாவசியம் தான். ஏன்னா சாரி, அதாவது எப்படி சொல்றது, இப்போ கீழெல்லாம் நீங்க உட்காந்துருக்கீங்க, இதுதான் நல்லது. நல்லா முட்டு போட்டு என்ன பண்ணலாம், ஒரு யோகா பண்ற மாதிரி வந்து ஒரு மணி நேரம் உட்கார்றது வந்து உடம்புக்கும் நல்லதுதான். ஆனா உடல் ஊனமுற்றவங்க இங்க வரீங்க, அப்போ அவங்களுக்கு வந்து என்ன ஆகும், அப்போ வந்து சேர் வேணும். அந்த சேர் கூட நான் அதுதான் பார்த்தேன். இப்போதான் ப்ராக்டிக்கலா பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு, இந்த மாதிரி சேர் வாங்கக்கூடாதியா, அதை காமிங்க. ஆமா, நம்ம அப்படி இது வார மாதிரி வாங்காம, இப்ப தம்பி உட்காந்துருக்காப்புல அதான் அந்த மாதிரி தான் வாங்கணும். ஏன்னா அது வாங்கினாதான் எல்லாருக்குமே ஹேண்டிகேப்பும் உட்காந்துக்கலாம், ஆமா வயதானவர்களும் உட்காந்துக்கலாம். ஏன்னா அப்பதான் அதுதான் கம்ஃபர்டபுளா இருக்கும். அந்த மாதிரி அடுத்த தடவை நம்ம வரும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கட்டாயம் வழி நடத்துவாங்க. அதுக்காக என்ன பண்ணீங்க, எல்லாரும் ஜெபம் பண்ணிக்கிங்க. நம்மளுக்கு தேவை அடுத்து சேர். சரி, தொடர்ந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம், பார்ப்போம். ரொம்ப போர் அடிக்கிற மாதிரிலாம் என்ன பண்ண மாட்டேன், பேச மாட்டேன். யூடியூப்ல என்னோட இதெல்லாம் இப்போ கேட்டிருக்கீங்களா? யாருக்கிட்டையும் செல்லே இல்லை. நாங்க எங்கேயா யூடியூப் பார்க்க? அப்படிதான் கமர்ஷியலா பேசுவேன். ஒரு ஜாலியா அப்படிதான் வந்து என்ன பண்ணுவேன்னா கொண்டு போவேன். நான் ரொம்ப போட்டு அன்பானவர்களே பிரியமானவர்களே வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா, என்னோடு சேர்ந்து புரட்டுங்கள், இந்த மாதிரி சுத்த தமிழ் பைந்தமிழ் புலவர் மாதிரிலாம் பேசி என்ன பண்ணக்கூடாது, அது வந்து வேண்டாம் இல்லையா? நானும் கிராமத்துல பிறந்து வளர்ந்தவன். என்னோட ஊர் வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் இடையன்குடி அப்படின்ற ஒரு கிராமம். அங்கதான் படிச்சு வளர்ந்தது. என்னோட பேச்சிலே தெரியுமே, திருநெல்வேலி பாஷை அடிபடுதா? என்னதான் நம்ம சென்னையில இருந்தாலும் அந்த நம்ம கிராமம் வந்து பாத்தீங்கன்னா கிராமத்துல இதே மாதிரி மண் தரையில உட்கார்ந்து, எங்கேயாவது பாய் இருக்கு அங்கெல்லாம் நாங்க சர்ச்சுக்கு போகும்போது மண் தரையில என்ன பண்ணுவோம், அந்த மாதிரி உட்கார்ந்து பிரசங்கங்கள் பல பேரோடத கேட்டு வளர்ந்த காலங்கள். மத்தேயு 19ஆம் அதிகாரம் 23, மத்தேயு 19:23 வந்து பாத்தீங்கன்னா என்ன போட்டிருக்கு? புரியல. ஓ, அவங்க எடுக்கிறாங்களா, படிக்கிறாங்களா? அப்ப அந்த மைக் அவங்ககிட்ட கொடுங்க. மைக் எங்க? இருங்க இருங்க, அந்த மைக் இருந்தா நல்லா இருக்குமே. ஓகே ஓகே. ஷாரியில் மாட்டி விடுங்க. இல்லைன்னா அப்படி கையில வச்சுட்டு கூட, இல்லை நீங்க எடுக்கிறதுக்கான கஷ்டம் இல்லை, இல்லை மாட்டி விட்டுருங்க.
கையில வச்சு,
ஏன்னா அவங்க இல்லை அடுத்தடுத்த வசனம் நீங்க எடுக்க கஷ்டமா இருக்கும்.
இல்லை கையில வச்சு.
மத்தேயு 19ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் அக்கா படிப்பாங்க, அப்புறமா பேசுவோம்.
அப்பொழுது இயேசு தம்முடைய
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை. மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை. தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம், சந்தோஷம்.